மக்களே, இங்க ஏதோ சத்தம் கேக்குது. அங்க யாரோ இருக்காங்கன்னு நினைக்கிறேன் மக்களே. அங்க போனா நமக்கு ஏதாச்சும் வழி கிடைக்கும். வாங்க போவோம்.
அங்க நில்.
யாரு நீ? எங்க இருந்து வருகிறாய்? இதுக்கு முன்னாடி உன்னை இந்த தீவுல பார்த்ததில்லையே. காந்தார பற்றி உனக்கு தெரியுமா?
என் பேரு டைனிங்க. தமிழ்நாட்டுல இருந்து வரேன். பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி Dholakpur ஆண்ட Indravarma ராஜாவோட வம்சவழி Adithyavarma ராஜாவை பார்க்க வந்திருக்கேங்க.
ஓ, நீதான் அந்த டைனியா? ராஜா உன்னை பற்றி நிறைய சொன்னாரு. என்னுடன் வா, ராஜாவிடம் அழைத்து செல்கிறேன். வா Tiny.
மக்களே, இவங்களே எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. இவங்கள் மேல சந்தேகமா இருக்கு. இவங்கள் நம்பி போறது எனக்கு சரியா படல. ஆனா நம்ம ராஜாவை பார்க்கணும்னா இவங்கள வீட்டை வேற யாரும் இல்ல. மக்களே, உங்க டைனிக்கு பயமா இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க டைனிக்கு துணையா இருங்க. மக்களே, கமெண்ட்ல எனக்கு தைரியம் வர மாதிரி பேசுங்க மக்களே.